அனைவருக்கும் வணக்கம். இடஒதுக்கீடு, ரிசர்வேஷன், கேஸ்ட் பேஸ்ட் ரிசர்வேஷன் அப்படின்றது எப்பொழுதுமே ஒரு கண்டென்ஷியஸ் டாபிக்காக தான் இருந்திருக்கு. இந்தியா சுதந்திரம் அடையும் பொழுது நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தில் இந்த சாதியின் அடிப்படையில் இடஒதுக்கீடு என்பது இல்லை, அந்த கோட்பாடே கிடையாது. இந்தியா முழுக்க சாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு வருகிறது அப்படின்னா அதற்கு முழுமுதற் காரணமாக இருந்தது தமிழ்நாடு அப்படின்றதில் நாம் எல்லாம் பெருமிதம் கொள்வோம். தந்தை பெரியார் அதற்கு ஒரு மிகப்பெரிய பங்கை ஆற்றியிருக்கிறார். இந்த வரலாறு என்னன்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் கம்யூனல் ஜிஓ அப்படின்னு சொல்லி ஒரு ஜிஓ, அதாவது பிராமணர் அல்லாதவர்களுக்கு அரசு வேலைகளிலும் கல்விக்கூடங்களிலும் கல்லூரிகளிலுமே அவர்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த கம்யூனல் ஜிஓ தமிழ்நாட்டில் 1921 அமலில் இருக்கு, பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் 1950 நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் வந்த பிறகு அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்கிறதோ அது மட்டும்தான் சட்டமாக இருக்க முடியும். அரசியலமைப்பு சட்டத்திற்கு முன்னால இருக்கக்கூடிய பிரிட்டிஷார் போட்ட சட்டங்கள் எதுவுமே செல்லாது அப்படின்னு சொல்லி நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் தெளிவாக சொல்கிறது. சோ அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் என்ன பண்றாங்க, சம்பகம் துரைராஜன் ஒருத்தர் என்ன பண்றாரு, இங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறார். இந்த கம்யூனல் ஜிஓ செல்லாது, கம்யூனல் ஜிஓ பேஸ் பண்ணி நீங்க எதுவுமே இங்க கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறார். அந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்திலே வெற்றி பெறுகிறது. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு தமிழ்நாடு அரசு அப்பீல் செய்து, அப்போ என்ன சொல்றாங்க, உச்சநீதிமன்றத்தில் கரெக்ட் தாங்க, சென்னை உயர்நீதிமன்றம் சரியான தீர்ப்பை தான் கொடுத்திருக்கு, நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தில் இடஒதுக்கீட்டுக்கு எந்த பிரிவும் கிடையாது, இடஒதுக்கீட்டை கொடுக்கலாம் என்று யாருமே சொல்லவில்லை. சோ இப்படி ஒரு சூழ்நிலையில நீங்க பிரிட்டிஷார் போட்ட கம்யூனல் ஜிஓவை கொண்டு வந்துட்டு அதே அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுங்க, ரிசர்வேஷன் கொடுங்க அப்படின்னா ஏத்துக்க முடியாது என்று தெளிவாக சொல்லிட்டாங்க. அப்போ வெடிக்கிறது போராட்டம், கிளர்ச்சி, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி தந்தை பெரியார் தமிழ்நாட்டில் அந்த போராட்டத்தை தொடங்குகிறார். So first amendment to the Indian constitution article 15 amend பண்றாங்க. அதுல reservations based on social, educational and cultural backwardness அப்படின்ற அந்த ஒரு ஷரத்தை கொண்டு வருகிறார்கள். ஸோ 1931 எடுத்திருக்கக்கூடிய சென்சஸை பேஸ் பண்ணி அந்த அடிப்படையில் எது எல்லாம் பிற்படுத்தப்பட்ட சாதிகள், எவையெல்லாம் ஒடுக்கப்பட்ட சாதிகள், பட்டியலினத்தை சார்ந்த சாதிகள், பழங்குடியின சாதிகள்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணி அந்த அடிப்படையில் அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த இடஒதுக்கீடு பார்க்கும் பொழுது, இடஒதுக்கீடு அப்படின்னும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா census, caste census plays a major role. நம்ம 1931 கேஸ்ட் சென்சஸை பேஸ் பண்ணி தான் இந்த இடஒதுக்கீடுகள் இன்னமும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த இடஒதுக்கீட்டை பொறுத்தவரை தமிழ்நாடு ஒரு உயரிய இடத்துல இருக்கு, சமூக நீதி பார்வையில் ஒரு மிகப்பெரிய இதுவா இருக்கு. 1971 தமிழ்நாட்டின் முதல்வர், அப்போதைய முதல்வர் தலைவர் கலைஞர் அவர்கள் என்ன பண்றாரு, சட்டநாதன் கமிஷன் அப்படின்றதை ஒரு கமிஷன் அறிவிச்சு அந்த கமிஷனின் அடிப்படையில் இடஒதுக்கீடு எப்படி இருக்குன்னு சொல்லி ஆராய இது பண்றாரு. ஸோ அந்த கமிஷன் இடஒதுக்கீடு இப்படிப்பட்ட இதெல்லாம் இருக்கு, இப்படிப்பட்ட இடஒதுக்கீட்டை எல்லாம் கொடுக்க வேண்டும்னு சொன்ன உடனே பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு எல்லாருக்குமே இடஒதுக்கீட்டை அறிவிக்கிறார் தமிழ்நாட்டின் முதல்வர், அப்போதைய முதல்வர். மற்ற இடங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா ஒன்றிய அரசுல வந்து இடஒதுக்கீடு வரவே இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் அந்த இடஒதுக்கீடு வந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. தலைவர் கலைஞர் அமைத்த அந்த சட்டநாதன் கமிஷன் பரிந்துரையின் அடிப்படையில் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கு 25% அது வரைக்கும் இருந்துச்சு இடஒதுக்கீடு. அது 31% தலைவர் கலைஞர் அவர்களால் உயர்த்தப்படுகிறது. 16% இருந்த பட்டியலின பழங்குடியினத்தாருக்கான அந்த இடஒதுக்கீடு 18% உயர்த்தப்படுகிறது. ஸோ என்ன ஆகுது, 49% வருது. 49% இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் 1971க்கு பிறகு அமலிலே இருந்து வருகிறது. ஸோ இந்த சமயத்தில் இந்தியா முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஒரு இந்த அளவிற்கு வந்து இடஒதுக்கீடு வேற எங்கேயுமே இல்லை. தமிழ்நாட்டில் இந்த இடஒதுக்கீட்டு தொடர்ந்து அமலில் இருந்து வந்தது. இப்போ தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான காரணமாக என்னன்னு பார்த்தோம்னா இந்த இடஒதுக்கீடு தான். எல்லா சமூகத்திற்குமான இந்த வளர்ச்சி நம்ம வந்து இந்த லெவலுக்கு கொண்டு வந்திருக்கு. எல்லாருமே they are participating in the economy, participating in the development of the state. ஒரே காரணம் என்னன்னா எல்லாருக்கும் வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது. இந்த வாய்ப்புகள் இடஒதுக்கீட்டால சாத்தியமாச்சு. மற்ற மாநிலங்களில் இப்படிப்பட்ட அந்த வாய்ப்புகள், சமமான வாய்ப்புகள் எல்லாருக்கும் கிடைக்காததுனால நம்ம வந்து we are racing ahead in inclusive growth. Inclusive growthனா both economic and social growth. அடுத்து என்ன பண்றாங்க, திரு எம்ஜிஆர் அவர்கள் 1977 ஆட்சியை பிடிக்கிறாரு. ஆட்சியை பிடித்த உடனே இந்த இதை வந்து இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்கிறார். அதாவது இப்போ கொண்டு வந்திருக்காங்களே இந்த பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீட்டை, அதை வந்து தமிழ்நாட்டில் அமல்படுத்துவோம்னு சொல்லி சொல்றார். அமல்படுத்த முயற்சிக்கிறார். அதுல 1980 நடந்த பாராளுமன்ற தேர்தலில் படுதோல்வியை சந்திக்கிறார். அதற்கு முக்கியமான காரணமாக இந்த இடபிள்யூஎஸ் கோட்டா, அப்போ அதான் இந்த பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடு, ஏழைகளுக்கும் இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தார். படுதோல்வியை சந்திக்கிறார். திருப்பி ஆட்சியில் என்ன பண்றாரு, தேர்தல் முடிவுகளை பார்த்த பிறகு ஒரு இதை பண்ணி 20% 50% ஆக்குறார். பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீட்டை 50% ஆக்குறாரு. ஸோ 49% இருந்த அந்த 31 + 18 49 இருந்தது 68% மாறுகிறது. 68% மாறியவுடன் கண்டினியூ ஆகுது அப்படியே. 1989 மீண்டும் தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வராரு. அப்போ உச்சநீதிமன்றம் வந்து எஸ்டி பழங்குடியினத்தவருக்கு தனியாக ரிசர்வேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால அவர்களுக்கு வந்து தனியாக ஒரு பர்சன்டேஜ் ரிசர்வேஷன். ஸோ 68 ஒரு பர்சன்டேஜ் ஆகி 69% இடஒதுக்கீடு. 1989 தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 69% இடஒதுக்கீடு. இந்த அளவிற்கு இடஒதுக்கீடு இந்தியாவில் வேற எங்கேயுமே இல்லை. இந்த சமயத்தில் தான் மண்டல் கமிஷன் பரிந்துரைகளை அமலாக்க வேண்டும், பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு 27% இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும்னு சொல்லி அன்றைய பிரதமராக இருந்த திரு VP Singh அவர்கள் அந்த மண்டல் கமிஷன் இதை போடுறாரு, கவர்மெண்ட் ஆர்டரை வந்து போடுறாரு. அந்த government order defining moment in Indian politics கொண்டு வந்ததுனால திரு VP Singh உடைய ஆட்சியை கவிழ்க்கிறது பாஜக. அப்கோர்ஸ் அதுக்கு வேற காரணம் சொல்றாங்க.
இந்த ரத யாத்திரையை தடை செய்தார்கள், இதை பண்ணாங்க அதை பண்ணாங்க அப்படின்னாங்க. ஆனால் பாஜக விபி சிங் ஆட்சியை கவிழ்ப்பதற்கான முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த மண்டல் கமிஷன் அறிக்கையை விபி சிங் அரசு பரிந்துரைகளை ஏற்று 27% இடஒதுக்கீட்டை பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு ஒன்றிய அரசுடைய கல்லூரிகளிலும் வேலை வாய்ப்புகளிலுமே அமல்படுத்தியது. உடனே எல்லாரும் போறாங்க, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்படுகிறது. இந்திரா சானிஸ் கேஸ், 13 நீதிபதிகள் கொண்ட அந்த அமர்வு இந்த வழக்குகளை எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு தீர்ப்பு சொல்றாங்க. அந்த தீர்ப்புல என்ன சொல்றாங்க, 50% மேல போகக்கூடாது இடஒதுக்கீடு. எந்த அடிப்படையில் 50% மேல போகக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா எந்த அடிப்படையும் கிடையாது. சாதிவாரி கணக்கெடுப்புனா நம்ம 1931 தான், அதற்கப்புறம் எந்த விதமான சாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்தப்படவில்லை. ஆனாலும் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது, 50% மேல போகக்கூடாது அப்படின்னா. அப்போ ஒரு பிரச்சனை எழுகிறது. என்ன பிரச்சனைனா, தமிழ்நாட்டில் ஏற்கனவே 69% இடஒதுக்கீடு இருக்கிறது. அப்போ இந்த 69% இடஒதுக்கீடு என்பது உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு மாறாக இருக்கிறது. உடனே என்ன பண்றாங்க, செல்வி ஜெயலலிதா அவர்கள் அப்போ முதல்வராக இருக்காங்க, அவர் இந்த 69% இடஒதுக்கீட்டு சட்டத்தை சட்டமாக இயற்றி அந்த சட்டத்தை நம்முடைய கான்ஸ்டிடியூஷன் 9வது அட்டவணையில சேர்த்துடுறாங்க. 9th ஷெட்யூல்ல சேர்த்துட்டா என்னன்னா அந்த சட்டங்களை வந்து நீதிமன்றங்கள் கேள்விக்குள்ளாக்க முடியாது அப்படின்றது அந்த சட்டம், அந்த ஷெட்யூலுடைய சிறப்பம்சம். ஸோ நம்முடைய அந்த 69% இடஒதுக்கீட்டை 9th ஷெட்யூல்ல சேர்த்ததுனால யாரும் அதை கேள்வி எழுப்ப முடியவில்லை, உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானது என்று யாரும் சொல்லவில்லை. ஆனா மற்ற மாநிலங்கள்ல என்ன பிரச்சனை, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒன்றிய இதுல எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா 50% ரிசர்வேஷன் தான் இன்னும் இருக்கிறது. இந்த 50% ரிசர்வேஷன் என்று பார்க்கும் பொழுது, என்று சொல்லும் பொழுது எந்த அடிப்படையில் இதை வைத்திருக்கிறாங்க? 50% கேப் அப்படின்னா there is no rational basis except what the Supreme Court judges has said, அவங்களுடைய கலெக்டிவ் விஸ்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த 50% கேப்பை தாண்டணும், 50% ரிசர்வேஷன் பத்தாது அப்படின்றது எல்லோருடைய ஒரு இது. 50% ரிசர்வேஷனை தாண்டி நிறைய கொடுக்கணும், அதனுடைய சக்சஸ் மாடல் தான் Tamil Nadu model, Dravidian model. So இந்த விஷயங்கள் வந்து இப்படி போயிட்டே இருக்கு. நம்ம இந்த 69% இடஒதுக்கீட்டை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் இருக்கு, நிலுவையில் இருக்கு. ரொம்ப எல்லாருமே வந்து பாஜக வந்த உடனே டிஸ்மேண்டில் பண்ணிடுவாங்க, 69% ரிசர்வேஷனை விட மாட்டாங்க, அதற்கு ஏதாவது ஒரு ஆபத்து வரும், எல்லோருமே ஒரு பயம் இருந்தது. ஆனா இப்போ அதற்கு வாய்ப்பே இல்லை என்பது போல ஆகிவிட்டது. என்னன்னா பாஜக வந்து அந்த EWS கோட்டாவை கொண்டு வருவாங்க, பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடு. யாருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா உயர் ஜாதியில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு. அந்த EWS கோட்டால பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின மக்கள் போய் யாரும் ரிசர்வேஷன் அவைல் பண்ண முடியாது. வெறும் உயர் ஜாதி இந்துக்களுக்கு இந்த கோட்டா 10% கோட்டா கொடுக்கப்படுகிறது, EWS quota. So என்ன ஆகுது, ஆல்ரெடி 50% இருக்கு. ஸோ இப்போ இந்த 10% வந்தோடனே பாஜகவே ஒன்றிய அரசே வந்து இந்த 60% அந்த 50% இந்திரா சானி வழக்கில் இருக்கக்கூடிய அந்த 50% ஆட்டோமேட்டிக்கா அவங்க பிரீச் பண்ணிடுறாங்க. இதை எதிர்த்து வழக்கு எல்லாரும் போட்டாங்க, திமுகவும் இதை எதிர்த்து வழக்கு போட்டது. அந்த வழக்குல உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கு, இது சரி, இந்த பொருளாதார அடிப்படையிலான இந்த 10% இடஒதுக்கீடு சரிதான்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்கு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக it means already breach. So நம்முடைய இந்த 69% இடஒதுக்கீட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராது, we have safeguarded that 69% அப்படின்றது ஒரு இதுதான்றாலும் இந்த 10% இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் அமலில் கிடையாது. தமிழ்நாட்டில் அதை அமல்படுத்த முடியாது என்று தெளிவாக ஒரு டெசிஷனை வந்து எடுத்திருக்காங்க தமிழ்நாடு அரசு. இப்போ என்னன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும்னு சொல்லும் பொழுது எதற்காக சாதிவாரி கணக்கெடுப்பு? சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில் தான் நீங்கள் வந்து ஒரு சமுதாயத்திற்கு, பிற்படுத்தப்பட்ட சமுதாயமோ பட்டியலின சமுதாயமோ பழங்குடியின சமுதாயமோ, அந்த சமுதாயத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டை ஏற்றவோ இறக்கவோ முடியும். ஸோ அந்த அடிப்படையில் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு மிக மிக முக்கியத்துவத்தை பெறுகிறது. சாதிவாரி கணக்கு ஆய்வை செய்து தெலுங்கானால ரிசர்வேஷன் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ பீகார்ல இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஆனா பீகார்ல இன்க்ரீஸ் பண்ணது சாதிவாரி கணக்காய்வு அந்த மாநிலம் எடுத்தது பண்ணதுனால அந்த உயர்நீதிமன்றம், பாட்னா உயர்நீதிமன்றம் அதை ரத்து செய்து விட்டது. ஸோ இப்போ இந்த பிரீச் பண்ணணும், மற்ற மாநிலங்களில் எல்லாத்துலேயுமே 50% எக்ஸப்ட் இப்போ தெலுங்கானால I think ஜாஸ்தி 70% கிட்ட வந்திருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் மட்டும்தான் 69% இடஒதுக்கீடு. அதுதான் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறது. இப்போ இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடந்து முடிந்த பிறகு எல்லாரும் என்ன பர்சன்டேஜில் இருக்காங்கன்றதை பார்த்து அந்த அடிப்படையில் கண்டிப்பாக ரீகாலிபிரேட் பண்ணியாக வேண்டும். ஜாஸ்தியாக தான் போகும், குறைவதற்கான வாய்ப்பு அல்ல. ப்ரொபோஷனல் ரிசர்வேஷன் என்ற அந்த கருத்தும் நிலவி கொண்டிருக்கிறது. ஸோ இந்த கணக்கெடுப்பிற்கு பின்னர் எப்படி இது மாறும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.